ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி வந்து ஒரு சண்டே ஸ்பெஷல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பெப்பர் சிக்கன் ரெசிபி தான் வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு கடாய் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஆயில் எதுவுமே ஊற்றக்கூடாது. சும்மா ஒரு எம்டி ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், இது எல்லாத்தையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். நல்லா அந்த ஒரு அந்த சீரகத்தோட கலர் மாறுற வரைக்குமே நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கணும். நல்லா அந்த கலர் நல்லா மாறி வந்துடும். மாறி வந்தோடனே அதை வந்து நல்லா சிம்மில் வச்சே வருங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்க அப்படின்னா சீரகம் வந்து சீக்கிரமாக டார்க் ப்ரௌன் ஆயிரும். அப்புறம் நம்ம வந்து குழம்பு வச்சோம் அப்படின்னா அது ரொம்ப கசப்பாக இருக்கும். அதனால் வந்து சிம்மை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோமே அந்த அளவுக்கு நல்லா ஸ்மெல் மாற மாற குழம்போட டேஸ்ட் ரொம்ப நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்துட்டு ஒரு மிக்சி பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அதை வந்து நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ அது நல்லா ஒரு இருந்து நல்லா ஆறட்டும். அப்புறம் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா திரும்ப அதே பேனில் நல்லா ஆயில் ஊற்றிக்கோங்க. இது வந்து சிக்கனுக்கு தேவையான நல்லா ஆயில். இது வந்து ஒரு கிரேவி மாதிரி பண்ண போகிறோம் அப்படின்றதுனால ஆயில் அதிகமாக ஊற்றினோம் அப்படின்னா குழம்புல டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் ஆயில் வந்து அதிகமாக ஊற்றிக்கோங்க. இன்றைக்கி சண்டே உங்கள் வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இப்போ இதில் வந்து நான் ஒரு ரெண்டு பல்லாரி வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன்.
சரியா? இன்னைக்கு வந்து வைக்க
ஆனியன் வந்துட்டு நல்லா ரோஸ்ட் ஆகணும். எண்ணெயில் நல்லா அதுக்கு நிறம் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். ஆனியன் வந்து எந்த அளவுக்கு நல்லா ஆயிலோட நல்லா சேர்ந்து நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அதை வதங்குற கேப்பில் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் சொல்கிற மெஷர்மெண்ட் எல்லாமே ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் சொல்கிறது தான். பாருங்கள், இப்போ நம்ம போட்டதை விட இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம்.
தொடச்சி தொடச்சி இருக்கிறதுனால
அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கோம். அந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட ரா ஸ்மெல் போகிற வரைக்குமே நல்லா வதக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா எவ்வளோ எவ்வளோ நல்லா வெங்காயம் நம்ம எவ்வளோ வெங்காயம் போட்டோம் அது எந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்துருச்சுன்னு பாருங்கள். இப்போ அந்த இது நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஆற வச்சுருந்த அந்த சீரகம், மிளகு, பெருஞ்சீரகம் இது எல்லாத்தையுமே நல்லா வந்து பவுடர் ஆக்கிடுறோம். ரொம்ப இது வந்து ரொம்ப நைஸாக பவுடர் ஆகாது, ஆனாலும் ரொம்ப தெரல தெரலாக இருந்துச்சுன்னா குழம்பு வந்து ரொம்ப தெரல தெரலாக இருக்கும்.
மொத்தமா அலசிட்டா மடிக்காம இருக்குது.
அதனால வந்துட்டு எந்த அளவுக்கு பவுடர் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
அப்பா பாடுவாங்கம்மா.
நீங்கள் நல்லா சாஃப்டாக அரைக்க அரைக்க கிரேவியோட திக்னஸ் வந்து நல்லா வரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஓரளவுக்கு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ அடுத்து வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் நல்லா வதங்கி நல்லா வந்துருச்சு. இப்போ அதில் வந்துட்டு ஒரு தக்காளி அதுவும் நல்லா வந்துட்டு வதங்கணும்.
இங்கதான் இருப்பான்னு நினைக்கிறேன்.
சொல்கிறத பார்த்தா.
அந்த ஆனியன் பார்த்திங்களா எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகி நல்லா அப்படியே சுருண்டு வந்துருச்சு.
இந்தியா போகலாம் முடியுது.
அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து சிக்கன் வந்து ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதையும் வந்துட்டு போட்டாச்சு. சி நம்ம நார்மலாக நமக்கு தெரியும் சிக்கன் வந்து எந்த அளவுக்கு தண்ணி விடும் அப்படின்றது. அதனால் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே த தண்ணி ஊற்றாமல் அந்த எண்ணெயில் நல்லா பரட்டி ஃபஸ்ட்டு வந்து நான் கொஞ்சம் ஒரு டூ
அவங்க அரை கிலோ ஒரு கிலோலாம் பொரிச்சு முடிச்சு வச்சுருக்காங்க.
அதான் லேட் ஆனாலும் இருக்கிறதா போட்டுருக்காங்கன்னு கேட்குறேன்.
மினிட்ஸ் போல் நல்லா வேக வச்சுக்கோங்க.
இல்லை, வாஷ் பண்ணுறதுக்கு முதலே போட்டு வச்சுருக்காங்க.
எந்த ஒரு இப்போ சிக்கன் மட்டன் எதுவாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றாமல் அந்த ஆயிலோடு சேர்த்து வேக வச்சோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
அரை கிலோனா அரை கிலோ, ஒரு கிலோனா ஒரு கிலோ பேக் பண்ணி கறியை பார்க்கவே முடியல. முதல்ல அவங்க பிரித்து வச்சுருக்காங்க.
சிக்கனில் வந்து அதுவாக தண்ணி விடும் அப்படின்றதுனால நமக்கு வந்துட்டு சட்டி எதுவும் அடி பிடிக்குமோ இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது.
போனோடனே டக்கு டக்குன்னு போட்டு ஆள் போட்டாங்க. ஆள் காசு பார்த்து
நல்லா கலந்துக்கோங்க. இப்போ அதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பாருங்கள், இப்போ ஆயிலில் எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஓரளவுக்கு சிக்கன்
ஆனால் ஃபுல்லாக காரமடையாக
பண்ணாங்க.
வந்து ஒரு டூ மினிட்ஸ் கழித்து பார்த்தா இந்த அளவுக்கு கொஞ்சம் பாயில் ஆகிருக்கு.
இல்லை ஆர்டர் சொல்லியிருக்காங்க.
இப்போ இதுக்கப்புறம் தான் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம அதில் வந்துட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க அந்த மசாலா வந்து இப்போ போட போகிறோம்.
சத்தியாக மாட்டேன்.
போடுவோமா?
நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்றப்ப நீங்கள் நல்லா பெப்பர் நல்லா உரப்பு நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா பெப்பர் வந்து கூட கொஞ்சம் கூட போட்டுக்கலாம்.
இருக்குமா?
சீரகம் மட்டும் இதே குவான்டிட்டியில் போடுங்க. ஏன்னா இல்லைன்னா சீரக ஸ்மெல் வந்து ரொம்ப அடிக்கிற மாதிரி இருக்கும். பெப்பர் வந்து நீங்கள் உரப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணியிருக்கேன்.
ரெண்டு வாரமாக நல்லா அரைச்சி போட்டுருக்கல, நல்லா இருக்கு. அந்த குழம்பு
இப்போ அந்த நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாமே வந்து என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா சிக்கன் மேலே அப்ளை பண்ணுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
பருப்பு ஃபுல்லாக சாப்பிட்றீங்களா நிறையாவா? இந்த வர வரேன்
நான் வந்து ஃபஸ்ட்டு உரப்பு எப்படி இருக்குமோ தெரில, பார்த்துட்டு போட்டுக்கலாம்னு நினச்சேன்.
வந்துட்டேன்.
ஆனால் எங்கள் வீட்டில் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து நல்லாவே உரப்பு சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால ஃபுல்லாகவே போட்டு சிக்கனுக்கு வந்து என்னாலும் எந்த இதுக்குமே சிக்கனுக்கு வந்து எப்படி வச்சாலுமே காரம் நல்லா இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இருந்துச்சு.
பொறுக்கவே மாட்டான். இழுத்துடுறான் இலையெல்லாம். அப்பாண்டா
அதே மாதிரி இங்கே வந்து நல்லா வெதர் கிளைமேட் நல்லா இருந்துச்சு அப்படின்றத நல்லா காரம் சாரமாக சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், இருக்கிற பொடி எல்லாத்தையும் போட்டுரு அப்படின்ட்டு அவங்க வந்து போட சொல்லிட்டாங்க. ஆனால் இதுவே வந்துட்டு நல்லா கரெக்டாக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. சாப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப உரப்பு அப்படிலாம் இல்லை, நார்மலாக தான் இருந்துச்சு.
உங்க அப்பா என்ன சொன்னாரு?
அது போடாமல் இருந்தால் கூட கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும் போல்.
எதுக்குடா?
இது நல்லா இருந்தது.
என்ன சொல்லல? கமெண்ட்ஸ்
ஒன்றும் சொல்லல. என்னடா என்ன
விநாயகர் சதுர்த்தி கொண்டாட போகிறேன்னு வந்தாரு.
விநாயகர் சதுர்த்தி கேட்டாங்க கொண்டாடுறியான்ட்டு.
இப்போ பார்த்தீங்களா அதோட கலர் இல்லை எல்லாம் எப்படி மாறி வந்துருச்சு அப்படின்ட்டு.
தெரில ரொம்ப முகூர்த்தம் இல்லை, பண்ண வேணாம்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு.
இப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா
ம்.
விநாயகர் சதுர்த்திக்கு சாமி கும்பிட்டாதான் விநாயகர் சதுர்த்தி சாப்பாடு
நல்லா இது இப்போவும் வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா தண்ணி வந்து ஆட் பண்ணக்கூடாது. எல்லாமே வந்து அந்த பெப்பரோட அந்த எல்லாமே அந்த ரா ஸ்மெல் போகணும்.
குழந்தைக்காக இல்லை.
அது வரைக்கும் நம்ம நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன மசாலா போடுறோமோ அது வந்து அப்படியே மேலே அப்படியே மேட்டாவில் மிதக்கிற மாதிரி இருக்கும்.
எதையோ கொண்டு வந்து எதையோ போகுது.
ஆயிலோடு அப்ளை பண்ணி அந்த மசாலா ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா சுண்ட வதக்கி எடுத்துடணும்.
கால் வலி குறைஞ்சாகுமாமே. என்ன? ஆ
நல்லா வதக்கியாச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க.
அதான் ஒரு வீடியோவில் பார்த்தேன். ஹார்ட் ஏரியா மாதிரி குறைஞ்சாகுமா, அதனால க்ளீன் பண்ணிட்டு அதை வாஷ் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்ட்டு.
இப்போ வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கேன்.
சரின்னா பின்னாடி எங்கேயும் மண் தோண்டி விடுவாங்கம்மா.
இப்போ அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் உங்கள் குழம்புக்கு தேவையான எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ, உங்களோட கிரேவி திக்னஸ் வந்து எந்த அளவுக்கு வேணும், நீங்கள் வந்து இல்லை நான் நல்லா ட்ரையாக தான் சாப்பிடுவேன் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க.
மறுநாள் வந்து மண் தோண்டி அதை வாசல்ல வாசல்ல எடுத்து விடுவோம். ம மறுநாள் வந்து மாவிளக்கு போடுவோம். அதை வீட்டில் விட்டுருவோம்மா. வந்து சொல்லுவாங்க, அப்புறம் வெங்காயம் இந்த மண் நம்ம குழந்தை
என் ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் குழம்பு மாதிரி கொஞ்சம் கிரேவியாக திக் அப்படியே அந்த கிரேவி கன்சிஸ்டன்சிலாம் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால நான் வந்து வாட்டர் கொஞ்சம் எக்ஸஸாக ஆட் பண்ணிக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணாலுமே குழம்பு வந்து ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப திக்காயிரும். அதனால் நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு என்ன அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்புக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து சால்ட்டு போட்டிருக்கேன். நல்லா அதை எல்லாமே சால்ட்டு அந்த மஞ்சத்தூள் அது எல்லாமே நல்லா அப்ளை ஆகிற வரைக்கும் நல்லா பண்ணிட்டு இப்போ அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நான் வந்து வேக வச்சுருந்தேன்.
மாப்பிள்ளையும் சண்டை போடவா.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா கறி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஃப்ளேவருக்கு நம்ம வந்து இப்போ என்ன கொத்தமல்லி இலை போடுறோம். எந்த ஒரு டிஷ்ஷாக இருந்தாலுமே கொத்தமல்லி இல்லை அப்படின்னா அது வந்து ஒரு பெர்ஃபெக்டாக இருக்காது.
இல்லையா?
லாஸ்ட்டாக ஃபைனலாக இறக்கும் போது கொத்தமல்லி தூக்கி இறக்குனா தான் அதை பார்க்கவும் சூப்பராக இருக்கும். அது மாதிரி என்றைக்குமே கொத்தமல்லி போடும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடுங்க.